இப்போ வந்து ஒரு அழகான சாங் பாடுறேன், பாட. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, பாட. ஆ பாடு. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, பாட. முதல்ல தொண்டையை ரெடி. ம் பாடு. தொண்டையை ரெடி பண்ணணும் அப்படின்னா முதல்ல ஒரு சென்னையை விடு. தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்குங்க, அதெல்லாம் ரெடி பண்ணிக்கோ. ம் பாடு. முடிக்கோ முடிக்கோ. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, பாட. சரணத்தை பிடிச்சி பாடணும். பல்லவி, அனுபல்லவி, சரணம். ம் பாடு. குயில் பாட்டு நீ எப்படி தெரியுமா பாடுவ? குயில் பார்த்து ஓ வந்தது என்ன மானே, அப்படி தானே பாடுவ. ம் பாடு. ம் முதல்ல குயில் மாதிரி முதல்ல வாயை வை, கூசா குயில் மாதிரி முதல்ல வாயை ரெடி பண்ணு, ரெடி பண்ணு. ம் குயில் மாதிரி வச்சிட்டியா? ம் இப்போ பாடு. குயில் பாட்டு சொல்ல. குயில் பாட்டு சொல்கிறா. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே. என்ன குயில் மாதிரி முதல்ல வாய் வச்சிட்டியா? இப்போ பாடு. பாடுடா பாடு. குயில் கையை எடுத்துகிட்டு பாடு, வாயில் வச்சுக்கின்னு எப்படி பாடுவ? எடு. ம் இப்போ பாடு. ஸ்டார்ட் மியூசிக். பாடு. குயிலே குயிலே நதியோரம் போய் நாணல்கள் எடுத்து ஒரு கூண்டு கட்டு. பாட. குயிலே குயிலே ஒரு ஆத்தோரம் போய் அல்லோலம் கிளி பாட்டு நீ பாட வேணும். பாட. இந்த பாட்டு பாட. உனக்கு என்ன வருதோ அதெல்லாம் அடிச்சு விடு பாட்டா. ஏ நதியே நதியே சொல்ல. நாங்கள் எல்லாமே நதியிலே தான் இருக்கோம், நீங்களும் வாங்கோ. பாடுறா. உனக்காக புது புது பாட்டு நான் சொல்லித்தரேன், நீ அழுற பாத்தியா? பாடு. என்ன பாட்டு வேணும் அடுத்தது?
கூ கூ என்று குயில் கூவாதோ. ஐயோ, என் பாட்டை கேட்டு அழுவே ஆரம்பிச்சிட்டேன் நீ. சரி, கூ கூ குயில் பாட்டு பாட.